அதிமுக ஆட்சியில் அதானி நிறுவனத்திடமிருந்து தமிழக மின் வாரியத்துக்கு நிலக்கரி வாங்கியதில் 6000 கோடி ரூபாய் அளவுக்கு நடந்த மோசடி அம்பலமாகியிருக்கிறது. தமிழ்நாடு மின்சார வாரியத்துக்கு தேவையான நிலக்கரியை இறக்குமதி செய்வதற்காக கௌதம் அதானியின் நிறுவனத்துடன் தமிழக அரசு ஒப்பந்தம் செய்திருந்தது. கடந்த 2012 2016 காலகட்டத்தில் பெற்ற நிலக்கரியில் நடந்த மோசடி காரணமாக தமிழ்நாடு மின்சார வாரியம் 6000 கோடி ரூபாய் கூடுதலாக செலவிட நேர்ந்தது இப்போது தெரிய வந்திருக்கிறது. இந்த நிலக்கரி கொள்முதலில் பாதிக்கு மேல் அதானி குழுமத்திடம் வாங்கப்பட்டிருக்கிறது. ஐரோப்பிய நாடான நெதர்லாந்தின் ஆம்ஸ்டர்டாமை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் பன்னாட்டு புலனாய்வு நிருபர்கள் அமைப்பான OCCRP எனப்படும் திட்டமிட்ட குற்றங்கள் மற்றும் ஊழலை வெளிப்படுத்தும் திட்டம் என்ற அரசு சாரா அமைப்பு இந்த மோசடி விவரங்களை சேகரித்திருக்கிறது. பிரிட்டிஷ் நாளிதழ், அதாவது ஃபைனான்சியல் டைம்ஸ் செய்தியாக வெளியிட்டிருக்கிறது. பிரிட்டிஷ் நாளிதழ் ஃபைனான்சியல் டைம்ஸ் என்ற செய்தியாக வெளியிட்டிருக்கிறது. அதில் என்ன கூறியிருக்கிறார்கள் என்று சொன்னால், கடந்த 2014இல் இந்தோனேஷியாவில் இருந்து தமிழ்நாடு மின்சார வாரியத்துக்கு கப்பல் வாயிலாக நிலக்கரி வந்தது. ஒரு கிலோவுக்கு 6000 கலோரி வெப்பத்தை வெளிப்படுத்தும் உயர் ரக நிலக்கரிக்கு மின் வாரிய ஆர்டர் கொடுத்திருந்தது. ஆனால் சப்ளை செய்த நிலக்கரி 3500 கலோரிகள் மட்டுமே வெப்பம் தரும் மட்ட ரகமாக இருந்தது. இந்தோனேசியா நிறுவனத்தின் மலிவான விலைக்கு மட்டமான நிலக்கரி வாங்கிய அதானி குழுமம் அதை உயர்ந்த தரம் என கூறி மும்மடங்கு அதிகமான விலைக்கு மின்சார வாரியத்துக்கு விற்றுள்ளது. அதோடு பல நாடுகளின் வழியாக அது வந்து சேர்ந்ததாக கணக்கு காட்டி அதிகமான போக்குவரத்து கட்டணமும் வசூலித்திருக்கிறது. அதே ஆண்டில் இதுபோல் மேலும் 24 கப்பல்களில் தரம் குறைவான நிலக்கரி வந்துள்ளது. மட்டமான நிலக்கரியை உயர்தர நிலக்கரி என சான்றளிக்க அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்துள்ளதும் தெரிய வந்திருக்கிறது. இப்படியாக டன்னுக்கு 2300 கொடுத்து வாங்கிய நிலக்கரி 7650 ரூபாய் என தமிழக மின்சார வாரியம் தலையில் கட்டப்பட்டுள்ளது. பொருளாதார ரீதியில் மோசடி என்பதுடன் சுற்றுச்சூழலுக்கு இது பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. தரம் குறைந்த நிலக்கரி என்பதனால் அதிகமாக பயன்படுத்த நேரும். அதனால் புகையும் அதிகமாக வெளியாகி சுற்றுச்சூழல் மோசமாக பாதிக்கப்படும். இந்தியாவில் 2022இல் மட்டும் 20 லட்சம் பேர் காற்று மாசு காரணமாக மரணமடைந்துள்ளனர். பல லட்சம் பேருக்கு உடல்நலமும் பாதித்திருக்கிறது. சென்னையை சேர்ந்த ஒரு இயக்கம் 2018இல் இந்த பிரச்சனையை வெளிப்படுத்தி மாநில ஊழல் தடுப்பு அமைப்பில் புகார் கொடுத்தது. அதன்படி 2012 2016 காலகட்டங்களில் தரமற்ற நிலக்கரியால் தமிழ்நாடு மின்சார வாரியம் 6000 கோடி ரூபாய் இழக்க நேர்ந்தது. அதில் பாதிக்கு மேல் அதானி குழுமத்தால் ஏற்பட்டது என புகாரில் கூறப்பட்டுள்ளது. கடந்த 2017இல் வெளியிடப்பட்ட CAG எனப்படும் மத்திய கணக்கு தணிக்கையாளர் அறிக்கையிலும் இந்த நிலக்கரி இறக்குமதி முறைகேடு குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. நிலக்கரி இறக்குமதிக்கான டெண்டரில் மோசடி நடந்துள்ளதாகவும் அதில் கூறப்பட்டிருந்தது.
இவ்வாறு ஃபைனான்சியல் டைம்ஸ் செய்தி கூறுகிறது. புலனாய்வு நிருபர்கள் அமைப்பு சேகரித்து கொடுத்த தகவல்களை தாங்களும் வேறு வழிகளில் சரிபார்த்ததாகவும் அதற்கான ஆதாரங்கள் இருப்பதாகவும் அந்த நாளிதழ் தெரிவித்திருக்கிறது. அதிகாரிகள் மட்டுமன்றி அரசியல் ரீதியாகவும் கூட்டணி அமைத்தே இவ்வளவு பெரிய முறைகேடு நடந்திருக்க முடியும் என வல்லுநர்களும் கூறுகிறார்கள். இது குறித்து நாம் ஆராயப்பட வேண்டும். ஏனென்றால் வெளிநாட்டில் இயங்கக்கூடிய இந்த செய்தி நிறுவனம், அதாவது புலனாய்வு என்று சொல்லக்கூடிய இந்த நிருபர்கள், அதாவது ஐரோப்பிய நாடான நெதர்லாந்தில் ஆம்ஸ்டர்டாமை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வருகிற பன்னாட்டு புலனாய்வு நிருபர்கள், இவங்க OCCRP, இவர்கள் திட்டமிட்டு குற்றங்கள் மற்றும் ஊழலை வெளிப்படுத்தும் திட்டம் என்ற அரசு சாரா அமைப்பை பயன்படுத்தி வருகிறார்கள். இது அரசு சாரா அமைப்பு என்பதனால் இந்த OCCRP என இன்று அழைக்கப்படக்கூடிய ஐரோப்பிய நாடான நெதர்லாந்தில் இருக்கக்கூடிய இந்த நிறுவனம், ஊழலை கண்டுபிடிக்கிற நிறுவனம் உண்மையாக செயல்படுகிறதா இல்லை சரியாக செயல்படுகிறதா என்பது குறித்து நன்கு ஆராயப்பட வேண்டும். அது ஆராயப்பட்டு அது மத்திய அரசும் மாநில அரசும் எது சரி எது தவறு என்று பொதுமக்களுக்கு காட்ட வேண்டும் என்று ஜனநாயக ரீதியாக இருக்கக்கூடிய மக்கள் விரும்புகிறார்கள். இதை மத்திய அரசும் மாநில அரசும் யார் தவறு செய்திருக்கிறார்கள் என்பது குறித்து உண்மையான தகவல் அறிக்கை மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்பதுதான் நம்மளை போன்ற பொது உடைமையாதிகள், ஜனநாயகத்தை நேசிக்கக்கூடியவர்கள், மக்கள் ஜனநாயகத்தை நேசிக்கக்கூடியவர்கள் விருப்பமாக இருக்கிறது.